நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. அனைவருக்கும் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தனின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று தொடர்ச்சியாக பல வீடியோக்களை கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. இன்னும் பல நூறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்ய இருக்கிறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு அதை ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் வரக்கூடாத திசையில இந்த வீடியோட நம்ம பார்ப்பது கடக லக்னத்திற்கு வரக்கூடாத தசை என்ன, அவ்வாறு வரக்கூடாத அந்த கிரகம் எந்த இடத்துல இருந்தாலும் நன்மைகள் பயக்கும், எந்த இடத்துல இருந்தா தீமை பயக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்க போறோங்க. பொதுவாகவே கடக லக்னம் அப்படி சொன்னாலே அந்த லக்னத்திற்கு அதிபதி யாரு அப்படின்னா சந்திர பகவான்ங்க. அந்த சந்திரனுக்கு இந்த சந்திரனுக்கு எப்போதுமே ஒரு பகை கிரகமா வரக்கூடிய கிரகம் எது அப்படின்னா முதல்நிலை பகை கிரகம் எதுனா சனி பகவான் தான். சந்திரனுக்கு சனி பகைவர், சனிக்கு சந்திரன் பகைவர். எதனால? காலபுருஷத்திற்கு நாலு குடையவராக வரக்கூடிய இந்த சந்திரனுக்கு அதே காலபுருஷனுக்கு பதினொன்னு கூடிய பாதகாதிபதி, அதாவது சந்திரன் என்ற வீட்டிற்கு ஏழாம் அதிபதி அவர் தான், எட்டாம் அதிபதியாக வருவார். அதே போல சனி என்ற இந்த கும்ப வீட்டிற்கு ஆறாம் அதிபதியாக சந்திர பகவான் வருவார். அதாவது கடக லக்னம் என்பது சரலக்னம். சரலக்னத்திற்கு ஏழு கூடிய மாரகாதிபதியாக சனி பகவான் வருவார், எட்டு கூடிய அட்டமாதிபதியாகவும் அந்த சனி பகவான் வருவார். சந்திரனுக்கு சனி இரண்டு ஆதிபத்தியமும் பகை ஆதிபத்தியமாக பெறுகின்றது. அதே போல சனியுடைய வீட்டிற்கு சந்திரன் அப்படின்னு பார்க்கும்போது மகர லக்னம் சரலக்னம், அந்த சரலக்னத்திற்கு ஏழு கூடிய மாரகாதிபதியாக இந்த சந்திரன் வருவாரு. அதே போல இந்த கும்ப லக்னத்திற்கு ஆறு கூடியவராக சந்திரன் வருவார். அப்ப எந்த நிலையிலும் சனிக்கு சந்திரன் பகைவர், சந்திரனுக்கு சனி பகைவர் என்ற அமைப்புல இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய தசை நடைமுறையில் வருவது என்பது சிறந்த நல்ல பலனை தராது. அதற்கும் ஒரு விதிவிலக்குகள் இருக்கு. எந்தெந்த இடத்துலலாம் இருந்தா பகைவர்கள் நன்மை செய்யணும், மூன்று ஆறு பத்து பதினொன்னாம் இடம் அப்படி சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துல, வெற்றி ஸ்தானத்துல, நட்பு நிலையில சுபத்துவம் அடைந்திருந்தால் நிச்சயமாக நல்ல பலனை தரும் என்று சொல்லலாம். உதாரணத்திற்கு கடக லக்னத்திற்கு லக்னத்திலேயே சனி பகவான் இருப்பது சிறந்த அமைப்பா கிடையாது. சனி வந்து லக்னத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா அவரே ஏழுக்கு எட்டமாதிபதியாகி லக்னத்துல இருக்கும்போது அவர் வந்து எல்லா விஷயத்திலும் தடை தாமதங்களை ஏற்படுத்துவார், நல்ல பலனை வழங்க மாட்டார். பிளஸ் லக்னம் இங்கே பாவத்துவம் அடைகின்றது அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வந்துருங்க. அதே போல ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமரலாமா? சூரியனின் வீட்டில் சனி பகைத்தன்மை.
பிளஸ் தன்னுடைய ரெண்டாம் வீட்டில் அமரும் போது ஏழாம் ஆதிபத்தியம் அவர் தான் எட்டாம், ஆனா எட்டாம் வீட்டோட அவர் தொடர்பு கொள்கின்றார். சனி எந்த வீட்டை பார்க்கிறாரு? எட்டாம் வீட்டை பார்க்கும்போது தன்னுடைய அட்டமாதிபத்திய வீட்டத்தோட பிளஸ் இன்னொரு பாயிண்ட், சனி எட்டாம் இடத்தை பார்க்க கூடாதுங்க. எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தை சனி பார்ப்பது என்பது அதனுடைய தன்மையை குறைக்கவே செய்வார். எட்டுல சனி இருக்கலாம், ஆனா எட்டாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது சிறந்தது அல்ல. அதே போல லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல சனி பகவான் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். புதனுடைய வீட்டுல நட்பு நிலையில எட்டாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து ஏழாம் வீட்டுக்கு ஒன்பதுல இருக்கார். அப்ப இந்த இடத்துல ஏழாம் வீட்டுக்கு ஒன்பதுல இருக்கிறது நல்ல அமைப்பு. எட்டாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்தனால சனி பகவான் மூன்றாம் இடத்திலே அமரலாம். அதான் பகை கிரகம் மூன்று ஆறு பத்து பதினொன்னாம் இடம் உபஜய ஸ்தானத்தில் அமரலாம். அந்த அமைப்புல சனி மூன்றுல அமரலாம். அதே போல கடகலக்கணத்திற்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் ஒரு பாவகிரகம் உச்சம் பெற்று அமர்வது நல்லது. ஆனா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உச்சமானா அவர் வக்ரம் அடைவது சிறந்தது. உச்சமானா அவர் வக்ரம் அடைவது சிறந்தது. இந்த இடத்துல சனி பகவான் நாலாம் இடத்துல அமர்வது என்பது நல்ல அமைப்பு தான். ஆயினும் நாலாம் இடம் தாய் தாய் வழி உறவுகள் என்ற அடிப்படையில அந்த விஷயத்துல சற்று கெடுபலனை ஏற்படுத்துவார் என்று சொல்லலாம். கடகலக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் வீட்டில் சனி அமர்வது சிறந்த அமைப்பு அல்ல. அது இல்லாம ஐந்தாம் என்பது அதிர்ஷ்டம், ஐந்தாம் என்பது குழந்தை, இது போன்ற அமைப்புல எட்டாம் அதிபதியாகி அவர் ஐந்தாம் இடத்தில் அமர்வது என்பது சிறந்த நல்ல அமைப்பு இல்லை. அதே நேரத்துல சனி பகவான் இந்த இடத்துல அமர்வார் அப்படின்னா லக்ன, அதாவது மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடம் என்ற அமைப்புல ஆறாம் இடத்துல அமரலாம். குருவோட வீட்டுல இருப்பாரு. ஆயினும் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை தான் தொடர்பு கொள்வார். இந்த பாயிண்ட் நீங்க ஆறுல அமரலாம். ஆறுல அமர்ந்தாலும் ஏழாம் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைந்து எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார் என்ற அடிப்படையில இந்த இடத்துல ஐம்பது சதவீதம் தான் நல்ல பலன் என்று சொல்லலாம். ஏன்னா அவருடைய மூன்றாம் பார்வை எங்க விடுது? தன்னுடைய எட்டாம் ஆதிபத்தியத்தை தான் வலுப்படுத்துறார். தன் எட்டாம் இடத்தை பார்த்து அந்த ஆதிபத்தியத்தை வலுப்படுத்துறார். அந்த ஆதிபத்தியத்தை அவர் வலுப்படுத்தக்கூடாது. ஏழாம் இடத்தை ஆதிபத்தியத்தை வலுப்படுத்தலாம். ஏன்னா ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம் அப்படிங்கிற அமைப்புல வரும். ஆனா எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்வது என்பது சிறந்த அமைப்பு இல்லை. ஆயினும் இங்கே ஒரு சுபத்துவம் அடைந்த நிலையில இருந்தார் அப்படின்னா இதனுடைய பார்வை அமைப்பு என்பது பெரிய கெடுபலனை விளைவிக்காது என்று சொல்லலாம். அப்ப சனி பகவான் ஏழுல அமரலாமா? ஏழாம் என்பது ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி என்ற நிலையில் இருந்தாலும் ஏழாம் என்பது களத்திர ஸ்தானம் என்ற அடிப்படையில இந்த இடத்துல அதனுடைய தன்மைகளை நிறைய குறைபாடுகளை ஏற்படுத்தவே செய்வார். ஏழாம் இடத்துல சனி அமர்வது என்பது ஒரு குருவின் பார்வை, ஒரு குருவினுடைய பார்வை எல்லாவற்றையும் மாற்றும். இந்த இடத்துல இருந்து ஒரு குருவினுடைய பார்வை இருக்கு, அல்லது இங்கிருந்து ஒரு குருவின் பார்வை இருக்கு. இந்த இடத்துல அதனுடைய கெடுபலனை குறைத்து செயல்படுத்தும் என்று சொல்லலாம். அப்ப எட்டாம் இடத்துல சனி அமரலாமா? இந்த இடத்துல பொதுவாகவே எட்டாம் இடத்துல சனி அமரலாம். எந்த எந்த அமைப்புல? காரக பாவகன் ஆஸ்தி கிடையாது, ஆயுள் ஸ்தானம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற பாயிண்ட்ல வந்துடும். ஆனாலும் எட்டாம் இடத்துல ஆயுளை மட்டும் வச்சு மற்ற எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் தருவார் இவருடைய தசாகாலங்கள்ல. ஆயுள் தீர்க்காயுள் தான், ஆனா பல கஷ்ட நஷ்டங்களை எட்டாம் இடத்துடைய ஆதிபத்தியத்துடைய பலனை வலிமையாக வழங்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். ஒருவேளை ஒரு குருவின் பார்வை கிடைக்குது அப்படின்னா தூரதேச இடங்களுக்கு சென்று பிழைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி அதன் வாயிலாக நல்ல பலனை தருவார், சுபத்துவம் அடைந்திருந்தால் மட்டுமே. ஒன்பதாம் இடம் என்பது தந்தை ஸ்தானம். அந்த இடத்துல சனி பகவான் அமர்வது என்பது அப்படி ஒன்று பெரிய நல்ல பலனை விளைவிக்காது என்று சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்தோட தன்மையை கெடுக்கவே செய்வார். தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தையோடு இணக்கமான செயல்பாடு இல்லாத நிலைப்பாடு, இது போன்ற விஷயங்கள்லாம் அவர் கொடுப்பாரு. பத்துல சனி பகவான் அமர்வாரு. பத்தாம் என்பது தொழில் ஸ்தானம். ஆனா அந்த இடத்துல ஒரு நீச்சம் பெற்று அமர்வது என்பது சிறந்த அமைப்பு இல்ல. ஏழுக்கு எட்டு குடையவராகி பத்துல நீச்சம் அடைகின்றார். கேந்திரத்துல சனி அமரலாம் என்ற அமைப்பு இருந்தாலும் இந்த இடத்துல சனி நீச்சம் என்ற நிலையிலே அமருவார். பதினொன்னாம் இடம் என்பது ஒரு அற்புதமான இடமாக வரும். அப்ப இந்த இடத்துல ஆறு பத்தை விட மூன்று பதினொன்னுல இருப்பது சிறந்தது. பதினொன்னாம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடு, நண்பருடைய வீடு. பதினொன்னாம் இடம் என்பது லாபஸ்தானம். எல்லா விதத்திலுமே சனி பதினொன்னுல கடகலக்னத்துக்கு பதினொன்னுல சனி அமர்வது நல்ல அமைப்பு தான். பன்னெண்டுல சனி அமர்ந்தா கூட அப்படி ஒண்ணும் கெடுபலனை தரமாட்டார். ஏன்னா இந்த இடத்துல புதனுடைய வீட்டுல நட்பு நிலையில இருப்பாரு. அப்ப எல்லா விதத்திலுமே நம்ம பார்க்கும்போது கடக லக்னத்திற்கு சனி பகவானுடைய தசை என்பது ஒரு நல்ல திசையாக இருக்காது. அப்படி வந்தாலும் அது எந்தெந்த இடத்துல அமர்ந்தால் சிறப்பு, அதே போல அது சுபத்துவம் அடைந்திருக்கா என்பதை நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டும். எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் ஒரு அவயோக தசை நடக்குது, அவற்றை எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றதா என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த இடத்துல லக்னாதிபதி வலிமையாக இருக்கின்றார், ஆட்சியாக இருக்கின்றார், உச்சமாக இருக்கின்றார், திக்பலமாக இருக்கின்றார், சுபத்துவமாக இருக்கின்றார். இது போன்ற அமைப்புல இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சனி திசையை கடந்து வரக்கூடிய அமைப்புல அந்த ஜாதகர் இருப்பார் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல ஜோதிட தகவல்கள் தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.